வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பத்தொன்பது சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடலை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரத்தில் பெரிய அச்சுறுத்தல் காற்று எப்பொழுதுமே இருக்காது. தரைப்பகுதிகளில் வெப்பம் உயரும் பொழுது தரைப்பகுதியில் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்காக உயரழுத்த காற்று உள்ளே வேகமாக பயணிக்கும். அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சற்று திசை மாறி தரைப்பகுதிக்குள்ள நுழையும். அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று திடீரென்று அரபிக்கடல் பகுதியிலிருந்தும் குமரி முனையை சுற்றி வரக்கூடிய வங்கக்கடல் நுழையக்கூடிய காற்று மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி வழியாக பயணிக்கக்கூடிய காற்றோட வேகம் அதிகரிக்கும். ஆக குமரி முனை முதல் கோடியக்கரை முனை வரைக்கும் மதியத்திற்கு மேல் காற்றோட வேகம் கூடும். அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். மாலையில் இன்னும் கொஞ்சம் கூடும். இரவிலே நாற்பத்தி ஐந்துலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேக காற்று மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், பாக் ஜலசந்தி, இந்திய இலங்கை இடைப்பட்ட இந்த இணைப்பு பகுதி, அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை பகுதி, அப்படியே வடகடலோரம் வரைக்கும் இந்த கடலோர பகுதிகளில் முன்னிரவிலே கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும். மாலை தொடக்கம் அது தொடங்கும் பொழுது எடை குறைந்த படகுகளுக்கு சவால் கொடுக்கும். ஆறு மணிக்கு மேலே ஏழு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் விசை படகுகளுக்கும் சவால் கொடுக்கும் காற்றாக மாறிவிடும். இப்படித்தான் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். மாலையில் எடை குறைந்த படகுகளுக்கு சவால், முன்னிரவிலே நள்ளிரவிலே விசைப்படகுகளுக்கும் சவால் கொடுக்கும் காற்று. அதை இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கடற்குள் இறங்க வேண்டாம் என்று சொல்லியிருப்பாங்க. அதாவது மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதி, இலங்கை தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் கடுங்காற்று இருக்கும், ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேக காற்றுன்னு சொல்லியிருப்பாங்க. நாற்பத்தைந்து கிலோமீட்டர் காற்றாக தெரிகிறது.
இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே கிழக்கு திசை காற்றாக வரும். அது கிழக்கேருந்து வரும். அது இலங்கையோட கிழக்கு பகுதியிலையும் இருக்கும், தமிழ்நாட்டின் கிழக்கு கரையோரத்தில் இருக்கும். அது கரையை நோக்கிய காற்று. அந்த காற்று வடக்கு நோக்கி இருக்காது, கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி இருக்கும். அந்த காற்றும் அச்சுறுத்தலை கொடுக்கும் காற்றாகத்தான் இருக்கும். இது ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வரைக்கும் அந்த கிழக்கு திசை காற்று வலுவாக இருக்கும். எடை குறைந்த படகுக்கு கடும் சவாலாக இருக்கும். விசை படகுக்கு முன்னிரவிலே சவாலாக இருக்கும். ஆறு மணிக்கு மேல் பதினோரு மணி பன்னெண்டு மணி நள்ளிரவுக்குள்ள உள்ள நேரத்தில் கொஞ்சம் சவாலாக இருக்கும். ஏன் இந்த நேரத்தில் நுழையுதுன்னா மதியம்தான் வெப்பமடையும். வெப்பமடையும் பொழுது அந்த வெற்றிடத்தை நிரப்பதற்கு உள்ளே உள்ள காற்று ஓடும். அப்போ மாலையில் கடலோரத்திலிருந்து உள்ளே போகும், முன்னிரவு வரைக்கும் போயிட்டே இருக்கும். ஆகவே மாலை இரவு நேரங்களில் முன்னிரவு நேரத்தில் கிழக்கிலிருந்து மேற்கு திசை நோக்கி மே முதல் வாரத்திலே அந்த காற்று இருக்கும். இது பெரிய புயலோ தாழ்வு நிலையோ பகுதியோ மண்டலமோ எதுவும் இல்லை. தமிழ்நாட்டின் தரையில் இருக்கக்கூடிய வெற்றிடத்தை நிரப்பதற்கு கடற்காற்று வேகமாக உள்ளே போகும். அந்த காற்று இது சித்திரை வைகாசியில் தெற்கு திசையிலிருந்து வீசும். மதியத்தில் மாலையில், இரவு நேரத்தில் அது கிழக்கு திசை நோக்கி திரும்பும். தெற்கிலிருந்து வந்து மேற்கு திசை நோக்கி திரும்பும், தெற்கிலிருந்து வந்து மேற்கு திசை நோக்கி திரும்பும். இதுதான் கிழக்கு காற்றாக உள்ளே சொல்லப்படுகிறது. இப்போ கடலோரத்தில் ஆறு மணிக்கு மாலையில் எடை குறைந்த படகுக்கு சவால், முன்னிரவிலே விசைப்படகுக்கும் சவால். பெரிய அச்சுறுத்தல் எதுவும் இருக்குல்ல, ஆனால் விழிப்புடன் கடல் தொழில் செய்ய வேண்டும் இந்த காற்றை நினைவில் கொண்டு. அடுத்ததாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையில் மேற்கிலிருந்து, அதாவது அரபிக்கடலிலிருந்து குமரிக்கடல் வழியாக வங்கக்கடலுக்குள் நுழைய வரும் உயரழுத்த குளிர்காற்று இலங்கையோட மேற்கு கரையில் நுழையும் பொழுது குளிர்காற்றாகவும் இருபத்தி நாலு மணி நேரமும் நுழைஞ்சிட்டு இருக்க காற்று பொழுது விடிந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் அந்த குளிர்காற்றில் கூடிய ஈரப்பதம் லேசாக்கி மேலெழுந்து மேலடுக்கிலே கிழக்கு நோக்கி பயணித்து மரங்கள் நிறைந்த இலங்கையின் தெற்கு பகுதியில் மலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மதியம் மாலையில் இடி மழை பொழிவை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இலங்கையோட மத்திய தெற்கு மத்திய பகுதி, அதாவது கண்டி ஹம்மந்தோட்டா இடைப்பட்ட பகுதி, அம்பாறை திரிகோணமலை வரைக்கும் உள்ள கிழக்கு கரையோரம் வரைக்கும் உள்ள பகுதிகளில் கூட மழைப்பொழிவை கொடுக்கலாம். இடிமழை பொழிவு தொடர்ச்சியாக நீண்ட நேரம் பெய்யாது, வரும் பெய்யும் நிற்கும், அப்படி இருக்கும். இப்படித்தான் இன்றைக்கும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும், எல்லா நாளும் இதே இடத்துல இருந்து கொண்டே இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொஞ்சம் நல்ல மழை பொழிவை கொடுக்கும் வகையில் தெரிகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் தெரிகிறது. இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று வந்து கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பின் காரணமாக நல்ல மழைப்பொழிவு பரவலாகவே இலங்கைக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. ஆங்காங்கே இரு காற்று இணைவு சந்திப்பை ஏற்படுத்தி ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுத்து ஆர் அண்ட் ஆஃப் முறையில் நின்றுவிடும். இந்த மாத இறுதி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இது மே மாத முதல் வாரத்தில் கூடுதல் மழைப்பொழிவை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் அனைத்து மாகாணங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மழைப்பொழிவு இலங்கைக்கு கொஞ்சம் தீவிரமடைய போகிறது. இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த கீழே மேற்கு திசை காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் வங்கக்கடலோரம் சென்று கிழக்கு காற்றோட சந்திப்பை ஏற்படுத்தியும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இலங்கையோட தெற்கு மற்றும் தென்கிழக்கு கிழக்கு பகுதியில் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் இருக்கும். இருபத்தி மூணே கொஞ்சம் வடக்கே முன்னேறி முல்லைத்தீவு போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். மாத இறுதி நாட்களில் கண்டிப்பாக யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கும் ஒட்டுமொத்த இலங்கையின் மத்திய பகுதி வடக்கு பகுதிக்கும் மழைப்பொழிவு கொடுக்கலாம். மே முதல் வாரத்தில் நல்ல மழை காத்திருக்குது இலங்கைக்கு. ஆக இலங்கையின் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவாக தென் மாவட்டங்களில் தென் மாகாணங்களில் கொடுத்து கொண்டிருப்பது படிப்படியாக மத்திய மாகாணங்களுக்கும் படிப்படியாக கிழக்கு மாகாணங்களுக்கும் படிப்படியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் எட்டி பிடிக்கும் என்பது தான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். மே முதல் வாரம் ரெண்டாவது வாரம் மே முதல் வாரத்தை விட ரெண்டாவது மூன்றாவது நான்காவது வாரம் நல்ல மழை இருக்குது. முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை மே இருபத்தி எட்டு இருபத்தொம்பது முப்பதுலேயே தென்மேற்கு பருவமழை இலங்கையில் தொடங்கினோம். தொடக்கமே நல்ல மழை பொழிவு இருக்குது. காற்று சுழற்சியின் காரணமாக தென்மேற்கு பருவமழை காற்று பகுதிக்கும் இந்த ஆண்டு பொழியும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆகவே வானிலை ஆய்வர்களுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.